நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அவனுக்கு மனம் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் வண்டி எடுத்து நேராக கோயில்பட்டி வந்துடுவான். கடைசியாக மதுரை தியாகராஜா நடந்த நாடகத்தில் பார்த்தது அப்போவே வந்து சிறகு மூடின மாதிரி இருந்தான். கார்த்தியம் பேசுறது வந்து ஒரு வகையான இதாக இருந்தது. ஏதோ ஒரு நீளமான ஒரு காலவெளிக்குள்ளே அப்படியே வந்து அவனுடைய என்ன சொல்கிறது கங்கை கொண்டானில் அவன் வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஒரு மாத்திரைகளை ப ஒரு அட்டன் பண்ணி பார்த்தான். அங்கே கு அழகிரிசாமியுடைய மீனான்ற கதை வந்து ஒரு இது போர்டு கீபோர்டு வாசிக்கிற ஒரு பொண்ணுடைய இது. அங்கே தான் ஆர்வமாக தொன்மமாக அவனுக்கு கு அழகிரிசாமியுடைய மீனான்ற கதை வழியாக தான் அவனுக்கு இசையே உள்ள உருவாயிருக்கு. அது அங்கே அந்த ஊர் நடந்தது. வெவ் நான் வந்து அவனை பற்றியான இதை இடைவிடாமல் கதறி தமிழ்ச்சனோட கதறி இதை இரவில் பேசிட்டு அவனை பற்றி எழுதுறதுக்கு அவனுடைய இன்னராக எப்படி ஒரு கலைஞனுடைய இந்த பாயிண்ட்டுக்கு அவன் எப்படி போனாங்கிறதுக்கு அது ஒரு பெரிய இன்டெப்தான ஒரு சீக்ரெட், ஒரு ஒரு வேர்ல்டு மாஸ்டருக்கான இடத்துல உள்ளவன், சந்தேகமே கிடையாது. அவனே எல்லா ராகங்களுக்கும் உள்ளவன், எல்லா ராகங்களையும் வந்து இது பண்ணுறவன். அதாவது தவளைகளுடைய அறுபத்தி நாலு ஒளிநாவுகளை கொண்ட ஒரு ஆள் திரும்ப ரிப்பீட் பண்ண மாட்டான். அது ரிப்பீட் ஆகாத இது ஜெராக்ஸ் பண்ணுற வேலையே இல்லாத ஒரு உள்ளவன். இவனுடைய எப்படி இந்த மரணத்தை மீட் பண்ணாங்கிறதுக்கு நான் எழுதி பார்த்த சில வரிகள். கரிசல் குயில் கதையை யார் எழுதிவிட முடியும்? அவன் இசையும் எரிமலை சாம்பலாக ஒளி பூசிய மரணத்தை பிழிந்து அவன் உடல் சரிந்து ஒரு சிற்பத்தை போல் இங்கே இருக்கான். அவனது தலையும் இன்னும் அவனது உடலும் பாடும் கரம்பை மண் குரல் வளையால் மட்டுமே இணைக்கப்பட்டு இருக்கிறான். வறண்ட கரிசலின் பழுப்பில் துயர் உருக்கலாக களிமண்ணால் ஆன நரிக்குளம் ஊருக்குள் பேய்கள் நுழையாதவாறு சங்கிலிகளால் எல்லையடித்து அவனை இதுவரை காத்து வந்த மனைவி சுற்றமும் மருமக்களும் ஊரின் விருட்சங்களும் பத்திரமாய் காத்து வரும்போது கரிசல் குயிலின் தலை பாடலை உறுதி செய்து அவனை காணும்படி அதே தருணத்தில் பாடிக்கொண்டிருக்கிறான். இப்பவும் பாடிட்டு இருக்கு. வெளியே வைக்கோலில் பொன்னிற ஒடிவு மூலம் இங்கே களத்தில் கரிசல் பாணன் இவன்.
ஒளியடியில் பாடி அடைமழைக்கு கட்டியம் கூற நல்ல வெயிலில் ஓய்வெடுக்க பச்சை இலைகள் மீதாக ஊர்ந்து வரும் பாம்புகள், அவனால் எழுதப்படும் உடைமுள் கோடுகள், கண்ணீர் ஒடியும் ஒடியாமல் நீளும் வெகுளி, நரிக்குளம் வேட்டை நாய்களின் சாம்பல் நிற ஊளைக்கோடுகள் மரணத்தை முன்னுணர்ந்து சொல்லி வரும்போது அவன் கிணற்றில் நீஞ்சும் கோடுகளில் பாடலை சாதகம் செய்யும் அதியதிர்வில் அசையும் பெரிய கேணி நீரில் அலைகள் நிற்கவில்லை. அவன் பாடல் பல கிளைகளாக விடும். ஒரு பளிங்கு கயிறு கடல் நீர் திருகுகோல் போல உவட்டு கரிசல் நிலத்தை அறுத்து கொண்டு உள்ளே செல்கிற நரிக்குளம் பெண்கள் மணலில் கோடு போட்டு அழுத எழுதப்படாதவை எழுத்தாவதில் இருந்து தனித்திருக்கும் கரிசல் குயிலின் கண்ணில் இருந்து சிதறும் விதைகள் சொல்லும் கரிசல் குயிலின் மனப்போக்கில் நீர்பட்டால் அழியும் கதைக்கொரு பெண் காடுகளில் அரிச்சலாய் நடமாடிக்கொண்டு வருகிறாள். பூர்வீக வீட்டின் உப்பு படிகளில் முடிவற்று மாடிக்கு ஏறிக்கொண்டிருக்கிறான். எளிமையும் மிகவும் பயந்த சுவாபமும் பிறகும் நன்றாக பாட வேண்டும் என்ற கவலைதான் அவன் விசேஷத்தை கூட்டியிருக்கும். கரிசல் குயில் இடைவெளி ஏற்று தொடர்ச்சியாக வர்ணம் நிறைய வர்ணமெட்டுகளை பாடுவான். வர்ணம் நீண்ட நேரம் பாடல்களை பொழிவதில் இயற்கையிடம் ஓடும் ஆற்று வழியில் காட்டு தீமரத்தை சுற்றி புறவிதழ் க-, கருத்து கிளிமூக்காய் வளைந்த சிவந்திருக்கும் கொத்து கொத்தான நாதம் எரிதழல் பூக்கள் பூச்சிகள் அறிவையற்று கண்கள் அவன் இசையோடு இயற்கையில் பறந்து கிடக்கும் ஊர் புழுதி மண் சகதி விவசாய பெண்களின் காலணிகள். அவன் எளிமையான வான்காத்துடைய, அஹ், விவசாய பெண்களின் காலணிகளை பார்த்தா அவன் வந்து தொடர்ந்து அவன் வந்து இசையில கொண்டு வந்துட்டே இருக்கான். அவனுடைய இது எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்கும். அவனுக்கு அவன் அவனுடைய சகோ அவனுடைய கூட படித்தவர்களுக்காக அவன் எழுதின அந்த பாடலை பாடினாங்க, பாண்டிச்சேரி வந்து பாடினாங்க. அதை நான் குறிப்பிட்டு இது பண்ணி வச்சிருந்தேன். அதை அவன் பாடும்போது அதை கதறிக்கிட்டே தான் கே-, கேட்க முடியும். அவ்வளவு தனிமையும் கெத்தும் ஒரு பெரிய ஒரு ஒயிலான தன்மையோடு அந்த பாடல் தனக்காக இன்றி யாருக்காகவும் இன்றி ஒரு, ஒரு, ஒரு கூட படித்தவர்களுடைய அந்த பாதையை வந்து அவன் வச்சிருக்கான். ஒரு பெரிய வந்து இவனுடைய ராகங்கள் இவன் பண்ணது, அதாவது மழை பெய்யும் போது அந்த ஒளியிலையும் எழுதுவான், இலைகள் அசையும் போது இது இது பண்ணுவான், அதாவது பறவைகளுடைய சத்தத்தினுடைய இவன் வந்து இசையை எடுத்திருக்கான். எல்லா இவன் இவனும் சில ராகங்களில் சொருகி கொண்டான் என்பதுதான் இந்த மரணத்தினுடைய விதி என்பதை சொன்னான். மரணத்தின் இசை விதி இது. இந்த ஒரு ராகத்துல இவன் இவனுடைய இது வந்து கபாலம் சொருகிக்கிடுச்சு, அது வந்து வெளிவர முடியல. தொடர்ந்து ஒரே இதுலயே சீவாளியில வாசிக்கிட்டே அலைஞ்சிருக்கான். அதுதான் அந்த ராகம் வந்து வெளியில இல்ல, ஆனா உள்ள இருக்கு. இதை நான் இவனுடைய மரணத்தை நோக்கிய பாதையில் அவனை நான் தொடர்ந்து எழுத முயற்சி செய்கிறேன். அவனுக்கான ஒரு நூலையே எழுதுவேன் என்று கூறி அவனுக்கு என்னுடைய அஞ்சலியையும் அவன் கூடவே இருக்கிறான் என்பதையும் சொல்லி விடைபெறுகிறேன்.
தோழர்களே.